மழை குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். வங்கக்கடலில் அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மொந்தா புயல் உருவாவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். அவரிடம் பேசலாம். லிபிகா, இப்போ பன்னிரண்டு மணி நேரத்தில் உருவாகிறது அப்படின்னா அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், அது குறித்த விவரம் என்ன?
காயத்ரி, தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஒரு நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் மொந்தா புயலாக உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இந்த தென்கிழக்கு வங்கக்கடல்ல நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருந்தது. இது வலுப்பெற்ற நிலையில் தற்போது அதனுடைய வேகம் என்பது இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்தது. தற்போது அது ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல மெதுவாக நகர்ந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக இதன் காரணமாக அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துல இந்த தென்கிழக்கு வங்கக்கடல்ல அந்த மொந்தா புயல் உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காலைக்குள் புயல் தீவிரமடையும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு நோக்கி மேலும் நகர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்துல காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர கடற்கரையில் கரையை கடக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய நேரங்கள்ல காற்றினுடைய வேகம் என்பது தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலையும் அதிகபட்சமாக நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே எழுநூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் விசாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே எண்ணூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது நிலை கொண்டு இருக்கின்றது. அடுத்த பனிரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது இன்று மாலை அல்லது இரவுக்குள் வந்துட்டு புயல் கரையை கடக்க தொடங்கும் அப்படிங்கிறத இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. குறிப்பா இதன் காரணமாக ஆந்திராவுக்கு அதிகனமழைக்கான வாய்ப்பும் ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரையும் இந்த வடகடலோர மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை என்பது பதிவாகக்கூடும். காயத்ரி.
நன்றி லிபிகா விவரங்களுக்காக.